ஃப்ரெண்ட்ஸ், தமிழக சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 34,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இதுக்கு எக்ஸாம் கிடையாது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 29 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதை வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாவட்டத்துக்கு வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பாருங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து mobile number, date of birth, age, so qualification இந்த மாதிரி வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு அட்ரஸ்ஸு. ஸோ அதாவது பார்த்தோன்னா செயலாளர், அதாவது உங்களுக்கு நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள், GH சாலை, விழுப்புரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 29 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 13 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ ஆயுஷ் மருத்துவ அலுவலர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் BMS வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரியில் 34,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் டிஸ்பென்சர் கேட்டகரி, இதில் வந்து நீங்கள் டிஃபார்ம் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க சித்தாவில். ஸோ 750 ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து உங்களுக்கு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நாள் ஒன்றுக்கு வந்து 300 ரூபாய் உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள் பல்நோக்கு மருத்துவமனையிலே வந்து இன்னொரு கேட்டகரிக்கு உங்களுக்கு 300 ரூபாய் வந்து சேலரி வந்து இருக்கும் பர் டேக்கு. ஸோ அடுத்து ஆயுஷ் மருத்துவருக்கு வந்து பாருங்கள் சித்தாவில் வந்து உங்களுக்கு டிகிரியில் வந்து BSMS வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 40,000 ரூபாய் சேலரி. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் இன்டெகிரேட்டட் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட்டுக்கு வந்து பாருங்கள் எடுக்கிறாங்க. அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து BAMS வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். MS Office, MS Word, MS PowerPoint, Excel இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது, இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். 40,000 ரூபாய் சேலரி. அடுத்து வந்து பாருங்கள் டேட்டா அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கும் நீங்கள் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா BCA இல்லைனா வந்து IT இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லைனா BTech CS இல்லைனா வந்து IT, BCA, BBA, BSc இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி. டென்டல் கேட்டகரியில் வந்து பாருங்கள் டென்டல் சர்ஜனுக்கு வந்து BDS வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 34,000 ரூபாய் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு மீட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.